12ஆம் வகுப்பு கணிதம் அத்தியாயம் 2 கலப்பு எண்கள். Z is equal to 5 minus 2i மற்றும் W is equal to minus 1 plus 3i என கொண்டு கீழ்கண்டவற்றின் மதிப்புகளை காண்க. Z square plus 2 double ZW plus W square. இஜெட்டுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணணும்னா 5 minus 2i whole square plus 2 into இஜெட்டுக்கு பதிலாக 5 மைனஸ் 2i, டபிள்யூக்கு பதிலாக minus 1 plus 3i plus W square minus 1 plus 3i whole square. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணணும். ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு வந்து என்ன வரணும்? A square minus 2ab plus b ஸ்கொயர்னு வரும். அதான் ஃபார்முலா. இப்போ 5 5 25, 2 இன்ட்டு 5 10, 12 20, 20 ஐ மைனஸ் வரும். 2 2 4 ஐ ஸ்கொயர் ப்ளஸ் 2 அப்படி வச்சுக்கோங்க. இது இருக்கு இல்லையா, இதை பெருக்கணும். 5 இன்ட்டு மைனஸ் 1 மைனஸ் 5, 5 இன்ட்டு 3 15 ஐ. இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, மூணுலேயும் ப்ளஸ் இருக்குது, அதனால் ப்ளஸ்ஸு 15 ஐ வரும். இது மைனஸு, இது minus, minus into minus plus 2 i, 2 3 6, plus into minus minus 6 i square. இந்த இடத்துல அதே மாதிரி a plus b whole square minus 1 square 1, 3 9 i square, movie 2 6, இது மைனஸ் இருக்குது, minus 6 i. A minus b whole square அந்த ஃபார்முலா போடணும். 1 ஸ்கொயர் 1 ஆகிடுச்சு, 3 ஸ்கொயர் 9 ஐ ஸ்கொயர், மூவி 2 6 மைனஸ் 6 ஐ. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணுன்னா 25, இந்த 20 அப்படியே எடுத்து எழுதிக்கிங்க. இந்த மைனஸ், இந்த ஐ ஸ்கொயருக்கு மைனஸ் 1, மைனஸ் 1 போட்டுக்கணும். 4 இன்ட்டு மைனஸ் 1 ப்ளஸ் 2 மைனஸ் 5 அப்படியே போட்டுக்கோங்க. 15 ரெண்டும் ஆட் பண்ணால் 17 ஐ மைனஸ் 6 இன்ட்டு ஐ ஸ்கொயருக்கு பதிலாக மைனஸ் 1 ப்ளஸ் 1 மைனஸ் 6 ஐ, இங்கே 9 மைனஸ் 1, ஐ ஸ்கொயருக்கு பதிலாக மைனஸ் 1, 25 மைனஸ் 20 ஐ, 4 1 மைனஸ் 4 ப்ளஸ் 2 மைனஸ் 5 17 ஐ, 1 மைனஸ் 6 என்ன வரும்? 6 வந்துடும், ப்ளஸ் 6. இங்கே ப்ளஸ் 1 மைனஸ் 6 ஐ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் 9 மைனஸ் 9. அடுத்தபடியாக இந்த 25இல் 4 போனால் 21 மைனஸ் 20 ஐ ப்ளஸ் 2 இன்ட்டு என்ன இருக்குது? 6இல் 5 போனால் 1 17 ஐ மைனஸ் 9இல் 1 போனால் மைனஸ் 8 மைனஸ் 6 ஐ, 21 மைனஸ் 20 ஐ ப்ளஸ் 2 1 2, 2 17 34 ஐ, மைனஸ் 8 மைனஸ் 6 ஐ, 21 ப்ளஸ் 2 மைனஸ் 8 எல்லாம் உண்டு வந்துருங்க. இந்த இமேஜினரி நம்பர் மைனஸ் 20 ஐ ப்ளஸ் 34 ஐ மைனஸ் 6 ஐ ஒன்றா கொண்டு வந்துருங்க. 23இல் 8 போனால் 15 ப்ளஸ் இந்த பாருங்கள் 34 இருக்குது, இங்கே 20, 34இல் 26 போச்சுன்னா பாக்கி 8 ஐ. ஆன்சர் வந்துருச்சு. இப்போ அடுத்தது ஆறாவது டிவிஷன் பார்த்தீங்கன்னா Z plus W whole square கொடுத்துருக்காங்க. இப்போ இஜெட் ப்ளஸ் டபிள்யூ, இஜெட்டுக்கு நமக்கு என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? 5 மைனஸ் 2 ஐ, டபிள்யூக்கு வந்து மைனஸ் 1 ப்ளஸ் 3 ஐ. இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க? கூட்டணும். கூட்டும்போது 5ஓட 1 கூட்டினா 4 ஆகிடும், மைனஸ் 1 கூட்டினா 4 ஆகிடும், மைனஸ் 3 2, இங்கே மைனஸ் 3, அப்போ ப்ளஸ் ஐ. அப்போ 5, அதாவது 5இல் 1 போனால் 4, நல்லா கவனிங்க, 5இல் 1 போனால் 4, 3இல் 2 போனால் 1 ஐ ஹோல் ஸ்கொயர், நன்னாங்கு 16 ஐ ஸ்கொயர் ப்ளஸ் 8 ஐ, 4 2 8 ஐ, A plus B whole square வரும். 16 ஐ ஸ்கொயருக்கு பதிலாக மைனஸ் 1, இங்கே 8 ஐ, 16இல் 1 போனால் 15 ப்ளஸ் 8 ஐ, அவ்வளோதான். சுலபமான சம் தான்.